அமீனா கணேசன் நினைவேந்தல் படத்திறப்பு விழா அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் இரங்கல் உரையாற்றினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சோழன்குடிக்காடு கிராமத்தைச் சேர்ந்த அமீனா கணேசன் அவர்களின் நினைவேந்தல் படத்திறப்பு விழா அவரது இல்லத்தில் நடைபெற்றது. டெல்டா குழுமம் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீ பாலாஜி, மருத்துவக் கல்லூரி சென்னை டெல்டா என் இளமாறன் முன்னிலையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் விஸ்வநாதன் தலைமையேற்று அமீனா கணேசன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். மேலும் அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் குடும்பத்தினர், உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இப்பகுதி மக்களின் நலனுக்காக பல்வேறு மனுக்கள் அளித்து கிராமப்புற வளர்ச்சிக்காக, சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த அமீனா கணேசன் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரங்கல் உரையாற்றிய அனைவருக்கும் பாண்டியன் சோழன்குமார் வாண்டையார் நன்றி தெரிவித்து சிறப்புரையாற்றினார்.
என்று நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள். ஒரு பேலன்ஸை மட்டும் அவர் விட்டுட்டார். அதை நாங்க சொல்லி ஆகணும். என் தந்தையாரா இருந்தாலும் என் பேர்ல அவர் பெட்டிஷன் போட்டிருக்காரு, என்னுடைய தம்பி சாமிதர பேர்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு, என்னுடைய இன்னொரு தாய்மாம மணிமாறன் அவர் கவுன்சிலரா இருந்தப்ப அவர் பேர்ல ஒரு பெட்டிஷன் போட்டாரு. அது தன் தம்பி சிவமூர்த்தி சொல்லாம விட்டாப்புல. சாமிதாரை கூப்பிட்டு ப-, ப-, பசங்கிட்ட சொல்றான், டேய் எங்க சித்தப்பட்ட சொல்லு, தேவையில்லாம என் பேர்ல பெட்டிஷன் போட்டாருன்னு. மணிமாறன் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டை அவங்க மாமா கிட்ட, அத்தை வீட்டுக்காரர்கிட்ட. இப்படி எங்க மே-, எங்க மேலேயே வந்து என்ன குறை, நாங்க என்ன குறை, தவறு செய்தாலும் அதை வந்து அதிகார நிலத்துல போடணுன்ற வழக்கம் ஒண்ணு அவருக்கு உண்டு. குறை சொல்லுகின்ற வழக்கம், அதை மனுவாக அளிக்கின்ற வழக்கம் அவருக்கு உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு, ஒரு சமநிலையை அவர் பண்ணல அப்படின்னா, நீங்கள் இங்க வந்து நிறைய முதியோர்கள் வந்திருக்கீங்க, பெரியவர்கள் வந்திருக்கீங்க, இளைஞர்கள் வந்திருக்கீங்க, திருமணம் ஆகாதவர்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை மூலமாக நான் என்ன அறிந்து கொண்டோனே அதை அறிந்து கொண்டேனோ அதை உங்களுக்கு கடத்த விரும்புகின்றேன். என்னன்னா, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவரு சோசியல் லைஃப்லேயே போயிட்டார், அஹ் சமூக வாழ்க்கையிலே போயிட்டார். எங்க குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து, அஹ், இளவரசன் நான் சொன்னார் பாருங்க, எங்களுக்கு சம்பளம், அவருடைய சம்பளம் எவ்வளோன்னு தெரியாது, அவருடைய பெனிஃபிட்ஸ் எவ்வளோன்னு தெரியாது, அவருடைய பென்ஷன் என்னன்னு தெரியாது. நாங்க யாருமே கேட்டுக்கல. ஏன் கேட்டுக்கல, ஏன் தெரியல அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. டெல்டா நாராயணசாமி காரணம். அந்த அவசியம் எங்களுக்கு ஏற்படல. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்போ உங்களுக்கு என்ன, என்ன ஒரு தகவல் நான் வந்து இங்க சொல்ல விரும்புறேன்னா, எப்படியெல்லாம் நீங்கள் சமூக வாழ்க்கையை வாழ விரும்புகின்றீர்களோ, அரசியல் வாழ்க்கையை வா-, வாழ விரும்புகின்ற, விரும்புகின்றீர்களோ, try to balance your family also. உங்களுடைய குடும்பத்தையும் சமன் செய்து உங்களுடைய சமூக வாழ்வை, உங்களுடைய சமூக அக்கறை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இரண்டையும் சமமாக நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை மூலமாக படிப்பினை எடு-, எடுத்துக்கொண்டு உங்களிடத்திலே நான் அதை தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.